நம்மளோட ஆஃபீஸில் இன்றைக்கி ஒரு ஆட்டோமேட்டிக் கார் லோ பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கோம். அது போக ஒரு 7 சீட்டர் லோ பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கோம். லோ டவுன் பேமெண்ட்டில் ஒரு கார் ஹோண்டா அமேஸ் கொண்டு வந்திருக்கோம். அதிகமாக என்கொயரியில் இருந்த பெலினோ கொண்டு வந்திருக்கோம். இது மட்டும் இல்லைங்க, எல்லா வண்டியுமே மோஸ்ட் ஆஃப் கம்பெனி சர்வீஸில் தாங்க இருக்குது. ஒரு ஃபிகோ, ஒரு லோ பட்ஜெட் ஆல்டோ, லோ பட்ஜெட்டில் ஒரு கெட்ஸு, அது இல்லாமல் லோ டவுன் பேமெண்ட் ஒரு டட்சன் ரெடிகோ, இத்தனை வண்டி நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது போக இன்னமும் வெஹிக்கல்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லா வண்டியுமே லோ டவுன் பேமெண்ட்டில் இருக்குது. நம்மகிட்ட முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் லோன் பண்ணுற மாதிரியான வெஹிக்கல்ஸும் இருக்குது. வணக்கம், STR கார்ஸில் உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்ம ஆஃபீஸில் நம்ம கஸ்டமருக்காக லோ டவுன் பேமெண்ட்டில் நிறைய வெஹிக்கல்ஸ் இப்போ கொண்டு வந்திருக்கோம். லேட்டஸ்ட் வெஹிக்கல் நிறையவே என்கொயரி பண்ணியிருந்தீங்க, அதுக்காகவே இந்த முறை லேட்டஸ்ட் வெஹிக்கல் நிறைய கொண்டு வந்திருக்கோம். லோ பட்ஜெட்லேயும் ஒரு 2 வண்டி இருக்குது, லோ டவுன் பேமெண்ட்லேயும் ஒரு 4 வண்டி இருக்குது. எல்லா வண்டியோட டீட்டெயிலையும் நம்ம ரொம்பவே நீட் அண்ட் கிளியராக பார்க்க போகிறோம். எல்லா வண்டியோட மைலேஜும் சொல்கிறேங்க, எல்லா வண்டியோட ஓனர்ஷிப்பும் நான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லா வண்டியோட ஃபுல் டீட்டெயிலும் சொல்கிறேன். அது போக நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி எல்லா வண்டியுமே செக் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் வெஹிக்கிளாக நம்ம பார்க்க போகிறது Honda City automatic 2009 model, second owner, insurance லைவ்ல இருக்குது, எஃப்சி லைவ்ல இருக்குது. 9009 ஃபேன்சி ரெஜிஸ்ட்ரேஷனில் தான் இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நியூ கண்டிஷனில் இருக்குது. குட் இயர் தான் போட்டிருக்காங்க. இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் பார்த்தீங்கன்னாவே தெரியும் வண்டியோட குவாலிட்டி என்ன அப்படின்னு. ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். டைமண்ட் கட் ஃபினிஷில் இருக்குது. சீட் கவர்லாம். வெஹிக்கிள் ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், ஆட்டோமேட்டிக் ஒர்க்கிங்கில் இருக்குது. பக்கா தெளிவான வண்டிங்க இது. ஒரு பிளாக் கலரில் ஒரு செடன் கார், அதுவும் சிட்டி, நல்ல ஒரு மைலேஜில் 15 16லாம் நீங்கள் தாராளமாக க்ளைம் பண்ணலாம். பெட்ரோல் இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட்னு போகும்போது 3,48,000 போட்டிருக்குங்க. சின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். பைக்கிலோட கண்டிஷன் அல்டிமேட்டாக இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸில் இருக்குங்க. 1,20,000 கிலோமீட்டரோட இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. எந்த வண்டிக்குமே யாருமே கிலோமீட்டர் சொல்ல மாட்டாங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் 2015 மாடல் டட்சன் ரெடிகோ. இதுவும் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸில் தாங்க இருக்குது. 2 ஓனர், 69,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்குது. டயர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு 80% இருக்குது. வெஹிக்கிளோட இன்டீரியர் பாருங்கள். ஒரு லோ பட்ஜெட்டில் 7 சீட்டர் வேணும், ஃபுல் லோன் ஆப்ஷனோட வேணும்னா இந்த வண்டியை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாம். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். பேக் சீட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். வெஹிக்கிளோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 3,18,000 தான் போட்டிருக்கேன். இந்த வண்டிக்கு தாராளமாக 3 லட்ச ரூபா லோனே வாங்கி தரேங்க. இந்த வண்டி இன்னைக்கு ரேட்டுக்கு 4.25 4.5லாம் சொல்லிட்டு இருக்காங்க மார்க்கெட்டில். ஃபுல் லோன் ஆப்ஷன்லேயே உங்களுக்கு செட் ஆகும் இந்த வண்டி. Next one vehicle Honda Amaze 2015 model. இதுவும் ஒரு ஃபுல் லோன் ஆப்ஷனில் இருக்க வெஹிக்கிள் தாங்க. வெறும் 76,000 கிலோமீட்டர் தான் இருக்குது. 2 owner, FC live, insurance live, 25 June வரையும் வந்து இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்க. செகண்ட் ஓனர் வெஹிக்கிள் இது. வெஹிக்கிளோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இன்டீரியரும் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும்.
பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோஸ் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. வண்டியில் குறைன்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. வண்டியோட ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா 4,48,000 கோட் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம். லோன் போடுறவங்க வெறும் 10,000 ரூபா இருந்தால் போதும், தாராளமாக பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் ஒன் பெலினோ இருக்குங்க. Baleno Zeta variant, TN 76 registration. இது ஒரு ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் வெஹிக்கிள் தான். கஸ்டமர் பார்க்கிங் செல் விட்டுருக்காரு. வெஹிக்கிளோட இன்டீரியர் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். சீட் கவர் ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்குங்க. நியூ கண்டிஷனில் இருக்கும். டச் ஸ்க்ரீன் இருக்குது. ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்குங்க. இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்க்கும்போது 6,18,000 கோட் பண்ணியிருக்கேன். வெறும் 10,000 ரூபா கட்டினா போதுங்க. இந்த வண்டிக்குமே தாராளமாக ஃபுல் லோன் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். வண்டி ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் 13 மாடல் ஃபிகோ. இதுவும் எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் வரையும் லைவ்ல இருக்குது. வெஹிக்கிள் நான் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணதில் ரொம்பவே நீட் அண்ட் கிளியராக இருக்குது. மைலேஜ் தாராளமாக 24 கிளைம் பண்ணலாம். இன்டீரியர் பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். 13 மாடல், சிங்கிள் ஓனர், 66,000 கிலோமீட்டர் தான் டிரைவ் ஆகிருக்கு. ரியர்லையும் பாருங்கள், ரொம்பவே நீட் அண்ட் கிளியராக இருக்கும் இந்த வண்டி. இது ஒரு டீசல் வெஹிக்கிள்ங்க. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும். இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ரொம்ப ரீசனாக தான் கோட் பண்ணியிருக்கேன். 2,68,000 தான் கோட் பண்ணியிருக்கேன். 3.25 வரையுமே கோட் பண்ணிட்டுருக்காங்க. 2.68 தான் கோட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு சின்ன நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் ஆல்டோ. வெஹிக்கிளோட கண்டிஷன் வேறு லெவலில் இருக்குங்க. லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன், FC 27 வரையும் லைவ்ல இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். இன்றைக்கி ஆல்டோ பொறுத்தளவுக்கு மினிமமாக எடுத்தீங்கன்னாவே 1 லட்ச ரூபா, 1.25 லட்ச ரூபா வரும். இந்த வண்டி ரொம்ப லோ பட்ஜெட்டில் தான் கோட் பண்ண போகிறோம். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சீட் கவர்லாம் ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட் பியூர் பெட்ரோல் வெஹிக்கிள்ங்க. இது வெறும் 88,000 தான் கோட் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம். எஃப்சி 27 வரையும் லைவ்ல இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் 2007 மாடல் கெட்ஸு, ரெண்டு ஓனர். வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதுவும் இது ஒரு பெட்ரோல் வண்டி. பெட்ரோலுக்கு மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா 14 கிடைக்கும். ஆல்டோ பொறுத்தளவுக்கு மைலேஜ் 20 கிடைக்கும். இன்டீரியர் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அது ஆல்மோஸ்ட் நியூ டயர் தான். அப்போலோ டயர் போட்டிருக்காங்க. டயர் பாயிண்ட்டையும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன்.
ரியர்லி ரொம்ப ஸ்பேசியஸான வெஹிக்கிள் இது. ஒரு கஸ்டமர் வெஹிக்கிள் பார்க்கிங் சொல்லிட்டு இருக்காரு. ஓவரால் அவுட்லுக்கும் பார்த்துக்குங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் கெட்ஸ் பொறுத்தளவுக்கு ஒரு லிமிடெட் எடிஷன் வெஹிக்கிள். ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அக்ரெசிவான வெஹிக்கிள் இது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1.28 தான் கோட் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம். Next one Datsun Redi Go 2016 model, ரெண்டு owner, FC live, insurance live, full insurance லைவ்ல இருக்குங்க. தாராளமாக அந்த வண்டிக்கு வெறும் 5000 ரூபா கட்டுங்க, நான் தாராளமாக லோன் பண்ணி தரேன். இந்த வண்டியோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனாக தான் கோட் பண்ண போகிறோம். டயர் பாயிண்ட் ஒரு 80% இருக்கும். மைலேஜ் பொறுத்தளவுக்கு நீங்கள் 20 கிளைம் பண்ணலாம் இந்த வண்டிக்கு. இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். பேக் லாக்காக இருக்குது. ஓவரால் அவுட்லுக் பார்த்துக்குங்க. இந்த வண்டியோட பட்ஜெட்னு போகும்போது 2,88,000 தான் கோட் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோஷியல் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் பார்த்த எல்லா வண்டியுமே நெகோஷியபிள் தாங்க, ஃபிக்ஸட் கிடையாது. எல்லா வண்டியுமே லோ டவுன் பேமெண்ட் தான் சொல்லியிருக்கேன். எல்லாமே ரீசன்ட் மாடல் தான். நீங்கள் இப்போ சிட்டிக்கே எடுத்தீங்கன்னாலும் கையில் ஒரு 50,000 இருந்தால் போதும், தாராளமாக லோன் பண்ணி எடுக்கலாம். எல்லா வண்டிக்குமே லோன் ஆப்ஷன் இருக்குங்க. ஆல்டோக்கு லோன்னாலும் 50% போட்டு தரேன். கெட்ஸுக்கு லோன் வேணாலும் 50% போட்டு தரேன். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். எல்லா வண்டியுமே ரொம்பவே நீட் அண்ட் கிளியராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் நான் நம்பிக்கையோட இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். Thank you.